Hello friends, welcome back to our channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ மொபைலில் ஏதாச்சும் ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க, அதில் கூகுள் சர்ச்சில் போயிட்டு tnpsc.gov.in அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெப்சைட் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் அப்படியே நீங்கள் வந்து பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இதில் பாருங்கள், இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் பாருங்க, latest result bar result declaration ஷெடியூல்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே ஒரு 2 செகண்ட்ஸ் லோட் ஆகி உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் அப்படியே பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்க, எடுத்த உடனே கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க பாருங்க. Captcha code, enter the captcha கோடுன்னு இருக்கு பாருங்க. அந்த கேப்சா கோடை வந்து பார்த்து என்டர் பண்ணுங்க. அதில் வந்து கேப் ஸ்மால் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி என்டர் பண்ணீங்க. நெக்ஸ்ட் சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. நோட்டிஃபிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க, name of the post requirement கொடுத்துருக்காங்க பாருங்க. Combined civil service examination 4 in group 4 சர்வீசஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதிலே ரைட் ஹேண்ட் சைட் ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5/1/2024 தான் பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஸ்டெனோ டைபிஸ்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஃபேஸ் 1. செகண்ட் ஒன் பாருங்க, அதே typist phase 1, VAO, JA, FA, BC எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 1க்கான ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் வந்து எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி எழுதுனீங்களோ அதற்கான இதை வந்து நீங்கள் ஒன்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கான ரிசல்ட் வந்து ஷோ ஆகும். அப்படியே பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஒன் கொடுத்துருக்காங்க பாருங்க, Veterinary Assistant Surgeon in Tamil Nadu Animal Husbandry Service, அதற்கான ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. அதே இதில் பாருங்க, 5/1/2024 கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் ஒன் கொடுத்துருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. Executive Officer Grade 4 Group 8 Service in Tamil Nadu Hindu Religious and Charitable Endowment சர்வீஸ்க்கான final result தான் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ரிசல்ட் வந்து நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதுனீங்களோ அதில் வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதாவது பிடிஎஃப்ல வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் வித் கேட்குது பாருங்க. ஓப்பன் வித் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 செகண்ட்ஸ் லோட் ஆகும். இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்க, டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க பாருங்க. List of selected candidates phase 1 to the post of VAO, JA, FA, BC included in the Group 4 service, notification number கொடுத்துருக்காங்க. அதுக்கான டேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. டேட் ஆஃப் the written எக்ஸாமினேஷனுக்கான date கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஒன்னா பாருங்க, ஃபர்ஸ்ட் காலம் பாருங்க, ரேங்க் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் பாருங்க, டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோ. அதுக்கடுத்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருப்பாங்க, கம்யூனிட்டிஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, உங்களோட ஜெண்டர் மேலா ஃபீமேலான்னு கொடுத்துருப்பாங்க, ஸ்பெஷல் கேட்டகரி எதனா இருக்கீங்களான்றது அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க.
கடைசி ஒன் பார்த்தீங்கன்னா ரிமார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து மார்க்ஸ் வைஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. கம்யூனிட்டிஸ் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. இதை ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய லிஸ்ட் இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 112 பேஜஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஃபைண்ட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இது வந்து ஷோ ஆகும். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா 112 பேஜ் இருக்கும்போது நீங்கள் செக் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். செக் பண்ணி இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ரிசல்ட் வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.